அன்பான நண்பர்களே வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த ஜூன் மாதம் ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம பலன்கள் பார்த்துன்னு வந்துட்டே இருக்கோம். அது மாதிரி தனுசு ராசிக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்க போகிறோம். ஜூன் மாதம் வந்து எல்லாருக்கும் நமக்கு ஏற்கனவே தெரியும், ஒரு முக்கியமான மாதம். ஏன்னா இந்த மாதத்தில் எல்லா கிரகங்களும் வருஷ கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சனி, ராகு, கேது, குரு எல்லாம் வந்து பெயர்ச்சி ஆனதுக்கப்புறம் நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிற எல்லாருக்குமே ஒரு ஆர்வம் இருக்கும். எல்லாரும் பலவிதமான முயற்சிகள், அதுவும் தனுசு ராசியை பொறுத்தளவில் எல்லாரும் நிறைய முயற்சிகள்ல இருப்பீங்க அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு. இப்போ இந்த மாதத்தில் வந்து இந்த பயிற்சிகள் எல்லாமே நல்லா இருக்கக்கூடிய ராசிகளில் ஒன்று தனுசு ராசி. ஸோ அந்த தனுசு ராசிக்கு இந்த ஜூன் மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். ஒரு ஒரு மாதத்துலையும் ஒரு சில கிரகங்கள், அதாவது செவ்வாய் மாறும், சூரியன் மாறும், சுக்கிரன் மாறும், இந்த மாதிரி இந்த மாத கிரகங்கள்லாம் மாறும். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு சில விஷயங்களை சில மாற்றங்களை நிச்சயமாக கொடுக்கும். ஒன்று ஃபேமிலி ரூமாக கொடுக்கும், இல்லாட்டினா படிப்பு, இல்லாட்டினா பணங்காசு, இல்லை வேலை, இல்லாட்டினா உறவு முறைகளில் சிக்கல், இது மாதிரி கொடுக்கும். அந்த மாதிரி இந்த ஜூன் மாதத்தில் தனுசு ராசிக்கு எந்த மாதிரி இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நண்பர்கள்லாம் ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். பொதுவாக இந்த ஜூன் மாதத்தில் நீங்கள் இந்த 6ஆம் மாதம் 6ஆம் தேதி, ஜூன் 6ஆம் தேதி உங்களுக்கு செவ்வாய் வந்து சிம்ம ராசிக்கு, செவ்வாய் இது வரைக்கும் நீசமாக இருந்தது இல்லையா, அவர் வந்து சிம்ம, உங்களுக்கு 5ஆம் வீட்டுக்கு அதிபதி வேற, அவர் வந்து சிம்ம ராசிக்கு பெயர் மாறுறார், பெயர்ச்சி ஆயிடுறார். அதே மாதிரி புதனும் வந்து மிதுன ராசிக்கு, புதன் வந்து ரிஷபத்தில் இருக்கார். அவர் வந்து உங்களுக்கு மறைவில் இருந்தார். உங்களுக்கு மறைவில் இருந்து அவர் வந்து பயிற்சி மிதுனத்துக்கு உங்களுக்கு 7வது வீட்டுக்கு ஏற்கனவே அங்கே குரு இருக்கார், அவர் கூட அங்கே போயிடுறார். 15ஆம் தேதி அன்னைக்கு சூரியனும் வந்து சூரியன், குரு, புதன் எல்லாருமே அங்கே இருக்காங்க. புதன் அங்கே ஆட்சியாக இருக்குது. ஸோ அது மாதிரி அங்கே போயிடுறது. ஸோ 6ஆம் தேதி, அதுக்கப்புறம் 15ஆம் தேதி, 6ஆம் தேதி ஒரு மாற்றம் இருக்கும், 15ஆம் தேதி ஒரு மாற்றம் இருக்கும். 22ஆம் தேதி புதன் திரும்ப வந்து கடகத்துக்கு போயிடுறார். இன்னும் பயிற்சியாகி கடகத்துக்கு போயிடுறார். இந்த ஜூன் மாதம் 25ஆம் தேதி. 29ஆம் தேதி சுக்கிரன் வந்து உங்களுக்கு 5வது வீட்டிலேருந்து 6வது வீட்டுக்கு வர்றார். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து உங்களுக்கு தனுசு ராசியை பொறுத்தவரை எந்த மாதிரி பலன் கொடுக்கும் அப்படின்னு பார்க்க போகிறோம். ஏற்கனவே வந்து உங்களுக்கு குரு பார்வை இது வரைக்கும் இல்லாமல் இருந்து குரு பார்வை வந்தது. ஆனால் 6ல் இருக்கக்கூடிய புதன் இருக்கார் இல்லையா, அவர் வந்து உங்களுக்கு 7ஆம் இடத்துக்கு வந்து வர்றதுக்கு வந்து 6ஆம் தேதிக்கு மேலே வர்றார். அதனால ஒரு சின்ன சின்ன 6ஆம் தேதி வரைக்கும் சின்ன சின்ன நரம்பு காலில் இழுத்துக்கிறது, சின்ன சின்ன நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள், கால் வலி, சுகர் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு பிரச்சனைகள், பிபி இருக்கிறவங்களுக்கு பிரச்சனைகள், சின்ன பிரச்சனைகள், சின்னமாக ஒரு வந்து முன்ன மாதிரி முடியலன்னு ஒரு ஃபீலிங் வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது.
மற்றபடி உத்தியோகம் தடை, பணங்காசு கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் பிரச்சனை. யாருக்கான பணம் கொடுத்துருந்தீங்கன்னா அது வர்றது கொஞ்சம் லேட் ஆகும். உங்களுக்கு பணங்காசு கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும். அது வந்து வர்றதுக்கு வந்து லேட் ஆகும். வேலையை பொறுத்தளவில் உங்களுக்கு 10ஆம் இடத்து அதிபதி இல்லையா புதன், அவர் வந்து 6ஆம் தேதி உங்களுக்கு 7ஆம் இடத்துக்கு வந்துடுறார். பாதகஸ்தானாதிபதியாக இருந்தால் கூட அவர் தான் தொழில் ஸ்தானாதிபதி அப்படின்றதுனால அங்கே ஏற்கனவே குரு இருக்காரு, குருவோட பார்வை இதெல்லாம் வந்துடுறதுனால நிச்சயமாக வந்து உங்களுக்கு தொழில் ரீதியாக ஒரு நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும், நிறையா வாய்ப்புகள் கிடைக்கும். ஏற்கனவே உள்ள விஷயங்கள் எல்லாமே வந்து சரியாக திட்டமிட்டபடி சரியாக நீங்கள் முடிக்கிறதுக்கு இந்த இது வந்து ரொம்ப ரொம்ப இந்த பீரியட் வந்து ரொம்ப உதவியாக இருக்கும். அது மாதிரி வந்து உங்களுக்கு மேலே பதவி உயர்வோ இல்லை அது மாதிரி நல்ல செய்திகள் வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் நிறையா இருக்குது. நீங்கள் வந்து இடம் மாற்றம் ஏதாச்சும் பண்ணணும் அது மாதிரியெல்லாம் பிளானில் இருந்தீங்கன்னா அதுக்கான வாய்ப்புகளும் இப்போ உருவாகிறதுக்கு நிறையா சான்சஸ் இருக்குது. ஏன்னா புதன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக 7, அங்கே ஏற்கனவே குரு இருக்கார், உங்கள் ராசியாதிபதி அங்கே குரு இருக்கார், குருவோடு சேர்ந்து புதன் போயிடுறாரு. பொருளாதார ரீதியாகவும் நல்லாயிருக்கும், வேலை ஒர்க்கு ரீதியாகவும் நல்லாயிருக்கும். ஒர்க்கு ரீதியாக வருமானங்கள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. நிச்சயமாக இந்த மாதம் வந்து ஒரு முக்கியமான மாதமாக இருக்கும், உங்களுக்கு முக்கியமான திருப்பங்கள் ஏற்படுத்தக்கூடிய மாதமாக இருக்கும். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு 5ஆம் இடத்து அதிபதி அவர் 8வது வீட்டில் இருந்தார் செவ்வாய். அதனால வந்து இது வரைக்கும் யாருக்கான ஆப்ரேஷன் பண்ணணும்லாம் அப்படிலாம் வந்து ஏதாச்சும் இருந்ததுன்னா அதெல்லாம் மாற்றங்கள் வந்துடும், அதெல்லாம் மாற்றங்கள் நடக்க போகிறது. அது மாதிரி வந்து அதே மாதிரி வந்து கடகராசி 8க்கு வந்து புதன் வந்துடுறார். ஸோ இந்த மாத கடைசியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒர்க் ரீதியாக ஒரு சில பிரச்சனைகள் இருக்கும். ஒர்க் ரீதியாக வந்து கொஞ்சம் டயர்ட் ஆகிடுவீங்க, கொஞ்சம் சோர்ந்து போயிடுவீங்க, அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும். இந்த காலகட்டத்தில் பொதுவாக திருமணத்துக்கு யாருக்கானும் பேச்சுவார்த்தை, இந்த தனுசு ராசியை சேர்ந்த திருமணத்துக்கு பேச்சுவார்த்தைகள் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். அது மாதிரி உங்கள் குழந்தைங்க விஷயங்களில் கொஞ்சம் வந்து முன்ன பின்ன இருந்துகிட்டே இருந்திருக்கும், அந்த தடைகள் எல்லாமே விலகும். ஏன்னா 6ஆம் தேதி வந்து மிதுனத்துக்கு புதன் வந்துடும். 6ஆம் தேதி வரைக்கும் உங்களுடைய குழந்தைங்க, அதாவது தனுசு ராசியை சேர்ந்தவங்களுடைய குழந்தைங்களுடைய இதில் வந்து ஒரு குழப்பம் இருக்கும். அது என்ன பண்ணுறது என்ன தெரியாமல் அதெல்லாம் வந்து தெளிவாயிடும், அதெல்லாம் நிவர்த்தி ஆகிடும். உங்கள் குழந்தைங்களுக்கும் இப்போ நல்லா இருக்கும், புதிய தொடர்புகள் கிடைக்கும், அவங்களுக்கு வேலையில் எல்லாமே முன்னேற்றங்களுக்கு வாய்ப்புகள், படிப்பு ரீதியாகவும் சரி உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அந்த மேல் படிப்புக்கு என்ன பண்ணுறது இந்த மாதிரிலாம் யோசனைகள் இருந்ததுன்னா அதெல்லாம் வந்து தீரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. அது மாதிரி வேலைகளில் இருக்கிறவங்களுக்கு வந்து அது மாதிரி ஒரு வேலை தேடி இருந்தாங்க, வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. வேலை கிடைச்சிருந்தாலும் அதில் முன்னேற்றங்கள் ஏற்படுத்த பொதுவாக வந்து உங்கள் குழந்தைங்களுக்கு ஒரு நல்ல திருப்பங்கள் ஏற்படுத்தக்கூடிய ஒரு டைமாக இருக்குது.
22ஆம் தேதி உங்களுடைய தொழிற்தானாதிபதி வந்து மறைவில் போயிடுறதுனால இந்த மாத கடைசியில் இறுதியில் வேலையிலையும் சரி கொஞ்சம் வந்து பிரச்சனைகள் இருக்கும். உங்கள் கூட வேலை பார்க்குறதுனால பிரச்சனைகள் இருக்கும், வேலை கொஞ்சம் மந்தமாக இருக்கும். தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் பிஸ்னஸில் கொஞ்சம் வந்து நீங்கள் ஜாக்கிரதையாக பண்ணுறது நல்லது. தேவையில்லாத வம்பு வழக்கு பஞ்சாயத்து இது மாதிரிலாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வந்து இந்த மாத கடைசி வாரம் உங்களுக்கு அந்த அளவுக்கு சரியாக இல்லை அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும். அது மாதிரி இப்போ திருமண வாய்ப்புகள் எல்லாமே இந்த மாதம் நடுவில் வந்து ஆரம்பத்தில் 6ஆம் தேதியிலேருந்து இந்த மாதத்தில் வந்து திருமண வாய்ப்புகள் கைகூடி வர்றதுக்கான சான்சஸ் இந்த தனுசு ராசியை சேர்ந்தவங்களுக்கு இருக்குது. அப்படின்னு உடல் ரீதியாக வந்து முன்ன காட்டிலும் இந்த 15 தேதிக்கு மேலே உற்சாகமாக இருக்கும். ஜூன் 15 தேதிக்கு மேலே முன்ன காட்டிலும் வந்து எல்லாமே சரியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போது இந்த இதில் வந்து ராகு கேது குரு சனி எல்லாருமே வந்து உங்களுக்கு நல்ல பொசிஷனில் இருக்கிறனால வேறு எந்த விதமான பிரச்சனைகளும் கிடையாது. ஆனால் அதே மாதிரி 5வது வீட்டில் இருக்கக்கூடிய சுக்கிரன் லாபாதிபதி, அது மாதிரி 6ஆம் இடத்துக்கு அதிபதி. 5வது சுக்கிரன் வந்து இந்த மாத கடைசியில் வந்து உங்களுக்கு 6வது வீட்டுக்கு போகிறார். சுக்கிரன் வந்து 6வது வீட்டுக்கு போகிறார். 6வது வீட்டுக்கு அதிபதி தான் அவர், 11வது வீட்டுக்கும் அதிபதி. ஸோ இந்த மாத கடைசியில் கொஞ்சம் உடலில் சுகராக இருக்கிறவங்க கொஞ்சம் சுகர் ப்ராப்ளம், அந்த பிபி ப்ராப்ளம்லாம் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் பாதிப்புகள் ஏற்படுத்துறது இருக்குது. கொஞ்சம் சோர்வாக இருக்கும், சுகர் வந்து உங்களுக்கு கூடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயத்தில் வந்து எதிர்ப்புகள், நீங்கள் வந்து பெண்களால் வந்து ஏதாச்சும் ஒரு பிரச்சனைகள் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து இந்த மாத கடைசியில் நீங்கள் வந்து ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். பொதுவாக இந்த ஜூன் மாதம் வந்து தனுசு ராசிக்காரங்களுக்கு மிக நல்ல மாதமாக தான் இருக்குது. எல்லா விதத்துலேயும் வந்து உங்களுக்கு உயர்வுகள் கிடைக்கும். பொதுவாக நீங்கள் இன்ஜஸ்ட் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா மாதத்தில் கடைசி வாரம் மட்டும் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். இதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கிட்டா மற்றபடி இந்த வாரம் வந்து உங்களுக்கு மிக நல்ல வாரமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வந்து சூரியனும் வந்து உங்களுக்கு 9வது வீட்டுக்கு அதிபதி சூரியனும் 5ல் இருக்கிறனால சுப நிகழ்ச்சிகள்லாம் இந்த மாதத்தில் புக் ஆகிறதுக்கு அதெல்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. இந்த தனுசு ராசிக்கு சந்திராஷ்டம் வந்து 27/6 ஜூன் மாதம் 27ஆம் தேதியிலேருந்து ஜூன் மாதம் 29ஆம் தேதி வரைக்கும், அதாவது ஜூன் மாதம் 27ஆம் தேதி மத்தியானம் சாரி அதிகாலை 1:40லேருந்து 29ஆம் தேதி காலை 6:34 வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள். பொதுவாக இந்த தனுசு ராசியில் இருக்கக்கூடிய மூல நட்சத்திரத்துக்கு ஜூன் மாதம் 8ஆம் தேதி சுப நாளாக இருக்குது. உங்களுக்கு நல்ல காரியங்கள், ஆனால் கான்ட்ராக்டு சைன் பண்ணுறது, ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது, முக்கியமான காரியங்கள் பேசுகிறது, இதெல்லாம் வந்து 8ஆம் தேதி ஜூன் 8ஆம் தேதி அன்னைக்கு பேசினா உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். அதே மாதிரி பூராட நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து 6ஆம் தேதியும் 16ஆம் தேதியும் நல்லா இருக்கு. உத்திராடம் 1ஆம் பாதம் அவங்களுக்கு வந்து 8ஆம் தேதி நல்லா இருக்கு. ஸோ இந்த மாதிரி வந்து உங்களுக்கு சுப நாட்கள் இருக்குது. இது ஒவ்வொரு மாதமும் நாங்கள் சொல்லுவோம். நீங்கள் அதை வந்து அது மாதிரி நீங்கள் வந்து சுப நாட்களில் நல்ல காரியங்கள், சந்திராஷ்டம நாட்களை தவிர்த்துக்கிறதும் நல்லது. பொதுவாக வந்து இது தனுசு ராசின்றது குருவினுடைய வீடு அப்படின்றனால ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நீங்கள் தட்சிணாமூர்த்தியை வழிபடுறது ரொம்ப ரொம்ப நல்ல பலன்களை உங்களுக்கு கொண்டு வந்து தரும். தட்சிணாமூர்த்தியை வழிபட்டீங்கனாலே உங்களுக்கு வாழ்க்கையில் எல்லா விதமான உயர்வுகளும் நிச்சயமாக கிடைக்கும். பொதுவாக அந்த ஜூன் மாதம் தனுசு ராசி அன்பர்கள் அனைவருக்கும் மிக நல்ல மாதமாக இருக்கணும். உங்களுக்கு எல்லா விதத்துலையும் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நானும் சுவாமியை பிரார்த்தனை பண்ணிட்டு உங்கள்ட்ட விடைபெறுகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். Subscribe பண்ணி நீங்கள் Subscribe பண்ணுறவங்க எல்லாருக்கும் பின்னால் வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் ஒரு சில லைவ்லாம் போடலான்னு இருக்கோம். லைவில் வந்து அவங்களுடைய கேள்விகளுக்கு பதில் சொல்கிற மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் Subscribe பண்ணிங்கன்னா நாங்கள் அது மாதிரிலாம் பண்ணும்பொழுது உங்களுக்கு ரொம்ப இதுவாக இருக்கும். வெளிநாட்டிலேருந்து நிறைய பேர் தொடர்பு கொள்கிறீங்க, அவங்களுக்கும் நீங்கள் Subscribe பண்ணி வச்சிங்கன்னா நீங்கள் வெளிநாட்டிலேருந்து தொடர்பு அந்த மாதிரி அந்த சப்ஸ்கிரைபருக்கு ஒரு இது ஸ்கீம் பண்ணும்பொழுது உங்கள்டையும் நான் தொடர்பு கொள்கிறதுக்கு மிக நல்ல வாய்ப்பாக இருக்கும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.